அப்பா, நனையாம வந்தாச்சுப்பா, பரவாயில்ல.
ஆமாண்ணே, நனையாம வந்துட்டோம். நான் போய் வேலையை பார்த்தேன்.
சீக்கிரம் போய் ஃபைல் எல்லாம் முடிக்கணும். ஹலோ, ஆ சொல்லுக்கா, எப்படி இருக்கா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? ஆ வரியோ? சரி, நீ சாயந்தரமா பஸ் ஸ்டாண்டில் வந்து நின்று, நான் வேலை முடிச்சுட்டு வரும்போது உன்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடறேன், சரியா? ஆ வச்சிடுறேன். வேலையை முடிச்சுட்டு சீக்கிரம் கிளம்புவோம்.
வேலை முடிஞ்சிட்டுண்ணே, கிளம்புவோமா?
கொஞ்சம் வேகமாக நடப்பா, அக்கா வந்திருக்கலாம், பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறா, அப்படியே கூட்டிகிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதுதான்.
அண்ணே, வீட்டுக்கு கொஞ்சம் சாமான் வாங்கணும். நான் அப்படியே வாங்கிட்டு அப்படியே நான் வீட்டுக்கு கிளம்புறேன். நீங்க போயிட்டு வாங்கண்ணே.
சரி, அப்போ நீ மெதுவா வா, நான் கிளம்புறேன். வந்துட்டாளா என்னன்னு தெரியலையே அக்கா, சீக்கிரம் போவோம்.
இன்னும் காங்கலையே தம்பிய. அதோ வரானோ. ஆமா ஆமா, வந்துட்டான் வந்துட்டான்.
ஆமாம், அதை முடிச்சிடலாம் முடிச்சிடலாம். சரி, நான் அப்புறம் பேசட்டுமா? ஆ ஓய் அக்கா, ரொம்ப நேரமாச்சும் வந்து?
இல்ல தம்பி, இப்பதான் வந்தேன்.
சரி வா போகலாம்.
நல்ல எதிர் வெயில் பார்த்துக்க. பா, என்ன வெயில்!
சூரியன் மறையிற வெயில் இல்லை, அதுவும் அப்படிதான் இருக்கும்.
தம்பி, அம்மா எப்படி இருக்காவ? கயல் எப்படி இருக்கா? மீனு எப்படி இருக்கா?
எல்லாம் நல்லா இருக்காவாக்கா, நீ பார்க்க தானே போறா, வா.
என்னாச்சு தம்பி, ஏன் ஒரு மாதிரி பேசுற?
என்னத்தக்கா சொல்ல, வீட்டில் ஒரே பிரச்சனை. இவ வாயை திறந்தா அவ மூட மாட்டேங்கா, அவ வாயை திறந்தா இவ மூட மாட்டேங்கா.
அம்மாக்கு வயசாயிட்டுல தம்பி, அப்படிதான் இருப்பாவ. நீங்கள் தான் கொஞ்சம் பொறுத்து போகணும்.
பெத்த கடமைக்கு நான் பொறுத்து போவேன், தப்பு பண்ணாலும். அடுத்தவா அவ பொறுப்பாளா?
பொறுமையா இருங்க தம்பி, என்ன பண்ண போ, வயசாயிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போங்க.
சும்மா அம்மான்னு இப்படி பேசாதக்கா. போகும்போது உங்க அம்மாக்கு புத்திமதி சொல்லிட்டு போ என்ன?
அம்மைக்கு என்னல புத்திமதி சொல்லணும்? என்ன பாடுபட்டு நம்மளை வளர்த்தாவ, அவிகிட்டலாம் எதுவும் சொல்ல முடியாது.
அப்ப அட்ஜஸ்ட் பண்ணி போன்னு எங்ககிட்டயும் சொல்லாத.
எதுக்கு இப்படி பேசுறா? அப்புறம் சொல்றவிய அப்படிதான் சொல்லுவோம். சண்டை போடுங்கன்னா சொல்லுவோம்.
சரி வா வா, வீடு வந்துட்டு.